ஓகே சார், கஸ்டடி படம் சமீபத்தில் வெளியாச்சு. அது வந்து கலவையான விமர்சனங்களை தான் பெற்று வருது. மிகப்பெரிய அளவில் வெற்றி எதுவும் பெறலை. இப்படியான தருணத்தில் விஜய் வந்து ஏன் சார் வெங்கட் பிரபுக்கு படம் கொடுக்கணும்?
ஒரு பக்கம் வந்து சுதா கொங்கரா வந்து கதை சொல்லியிருக்காங்க, கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருக்காரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைரக்டர் கோபிச்சந்தன் இருக்கும்போது திடுதிப்புன்னு வெங்கட் பிரபு அப்படின்ற ஒரு விஷயம். thalapathy 68 ஒரு அரசியல் கதையாக ஒரு பிளாக் ஹியூமர் வச்சு ஒரு லைனை வந்து வெங்கட் பிரபு சொல்லியிருக்காரு.
யார் மியூசிக் டைரக்டராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு சண்டை இப்போவே ஆரம்பிச்சிருச்சு சார்.
வெங்கட் பிரபு யுவன் சங்கர் ராஜான்ற ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு காம்போ. நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ஓடுற குதிரை அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கும்பொழுது இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ல் இருக்கிறவர் வந்து அனிருத்.
ரஜினி அவர்களுடைய படத்தில் விக்ரம் பேசியிருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
விக்ரம் கிட்டையும் பேசியிருக்காங்க. விக்ரம் கிட்ட பேசி ஒரு பெரிய தொகை கூட சம்பளம் பேசியிருக்காங்க.
இப்போ அந்த படம் பாதியில் நின்று போயிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, என்ன காரணம் சார்?
SK 21 Kamal production காஷ்மீருக்கு கொண்டு போனாங்க. அவர் ஒரு இராணுவ வீரராக நடிக்க போகிறாருன்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு வந்து அந்த காஷ்மீர்லேருந்து இப்போ கிளம்பி வந்துட்டாங்க. அதற்கான காரணம் என்னன்னு நம்ம விசாரித்த போது,
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யார் பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
சார், சினிமா துறையில் பரபரப்பு செய்திகள் பல வந்து கொண்டிருக்கு. முதல்ல நம்ம ரஜினி சார்ட்டிருந்து ஆரம்பிப்போம். 10 நாள் ஷூட்டுக்கு போகிறாரு அப்படின்னு போஸ்டர்லாம் வெளியிட்டு போனாங்க. திடீர்னு கிளம்பி வந்துட்டாராமே, என்ன சார் காரணம்?
உண்மையாமாம், இந்த ஜெயிலருடைய அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ விட்ட ஒரு 4 நாள்லேயே வந்து மொய்தீன் பாய் ஃபஸ்ட் லுக் விட்டாங்க. உடனே பாம்பே கிளம்பிட்டார். 10 நாள் ஷெட்யூலில் ஒரு 12 நாள் ஷெட்யூல்னு ஒரு ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. ஆனால் 3 நாளுக்குள்ளே வந்துட்டார் அப்படின்பொழுது அங்கே ஒரு சின்ன குழப்பம், ஒரு சின்ன ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் பேசுகிறாங்க. ரஜினி போய் அந்த சின்ன பிரச்சனை நடந்திருக்குதா இல்லை அவர் வந்து அதை தீர்த்து வச்சுட்டு வந்திருக்கலாம். ஆனாலும் வந்து யூனிட்டே கிளம்பி வந்துட்டாங்க. இவர் வந்த சீக்கிரத்தில் ஜெயிலருக்கான டப்பிங்கில் இறங்கிடுவான்னு டப்பிங் பேசிகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் 10ன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இதையெல்லாம் தாண்டி laal salam வந்து மைசூரில் ஒரு செட்டு போட்டு இவருக்கான ஒரு போர்ஷன் வந்து எடுக்கிறதுக்காக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ பாம்பேயில் ஏதோ எடுப்பதில் ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வந்து உறுதியாக தெரியல. ஆனாலும் வந்து ரஜினிகாந்த் உற்சாகமாக தான் இருக்கார். ஏன்னா திரும்ப சொல்கிறது என்னென்னா, லால் சலாமில் அவர் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் வந்து தன் மகளுக்காக ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வரா மாதிரியான ஒரு கேரக்டர் எதுவாக இருக்கவே இருக்காது. ஒரு 40 நிமிஷம் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டராக நிச்சயமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா பல விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு மும்பை டான் ஆஜி மஸ்தானுடைய கதை இப்படியாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக அந்த கெட்டப் வந்த பிறகு தான் அந்த பேச்சு அதிகமாகிட்டே இருக்குது. ஏதோ ஒன்று பரபரப்பாக வச்சுட்டு இருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது
இங்கே வந்திருக்காரு. ஜெயிலர் சம்மந்தமான ஏதாவது வேலைகள் நடக்குதா சார்?
ஜெயிலில் டப்பிங் போயிட்டுருக்கு அவருக்கு. அது சைமல்டேனியஸாக போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா நெருங்கிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து ஜெயிலருக்கு வந்து ஒரு டீசர் வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் வெளியிடணும், அப்புறம் ஆடியோ லான்ச் இருக்குது. அந்த ஆடியோ லான்ச் எப்படி பண்ண போகிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஜெயிலர் வந்து அவர் ஒரு பேன் இண்டியா படமாக கொண்டு வந்துட்டார். இதை தாண்டி வந்து ப்ரொமோஷன்ற ஒரு விஷயத்தில் வந்து ரஜினி வந்து ஒவ்வொரு நகருக்கும் போகிற மாதிரின்னு ஒரு ஐடியா இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா சென்னைக்குள்ளேயே இருந்தவர் வந்து இந்த படத்துக்காக பெங்களூர், திருவனந்தபுரம், மும்பை, கொல்கட்டா இப்படி ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்.
இது மற்ற படங்களுக்கு ஓகே சார், ரஜினி சார் படத்துக்கு ப்ரொமோஷன் தேவையா சார்?
இல்லை, இன்றைக்கி வந்து முக்கியமான விஷயம் அவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தை இன்னும் கொஞ்சம் கொண்டு போய் சேர்க்கறது தானே உங்களுக்கு வந்து. இப்போ நீங்கள் சாதாரணமாக இருக்கும்போது போய் நிற்கும் போது இப்போ ஆடியன்ஸ் வந்து ஒரு 100 பேர் வரலாம்னு நினச்சவன் வந்து ஒரு 1000 பேர் வரலாமே, அந்த படத்துக்கு போகலாமே, எல்லாமே மார்க்கெட்டிங் தானே சார். இன்றைக்கி வந்து படம் எடுப்பது ஈஸி, ப்ரொமோஷன் தான் மிகப்பெரிய கஷ்டமான வேலையாக இருக்குது. அதற்கான காரணம் என்னன்னா இந்த RRR, KGF இந்த டீம் பண்ண வேலைகள் வந்து குறிப்பாக ஒவ்வொரு இந்தியா முழுக்க சென்றது. இப்போ பொன்னியின் செல்வனுக்கும் அந்த மாதிரி தான் போயிட்டு வந்தாங்க. ஏன்னா வந்து நம்ம தமிழ் சினிமா யூரோப்பில் வந்து ஈழத்தமிழர்களால் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, யூஎஸில் பார்க்குறாங்க, மலேசியா, சிங்கப்பூரில் சொல்லவே தேவையில்லை. இதை தாண்டி ஜப்பான் மாதிரியான நாடுகளில் வந்து நம்ம படத்துக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்குது. சவுத் இந்தியா படத்துக்கு RRRலாம் பார்த்திங்கன்னா முத்து படத்தையே தாண்டி ஒரு வசூலை கொடுத்துருச்சு அப்படின்ற ஒரு டாக்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு கனெக்ட் ஆகுது பொழுது இந்த ப்ரொமோஷன் ஒரு அவசியமான விஷயமாகுது.
ஓகே சார், அப்படியே கமல் சார் சைடு வருவோம் சார். இந்தியன் 2 திரைப்படம் ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்குனாங்க. படத்துடைய வேலைகள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. படம் எந்த நிலைமையில சார் இருக்குது?
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 90% டாக்கி போர்ஷன் வாங்க, அதை முடிச்சாச்சு அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சங்கரை தாண்டி கமல் வந்து பெரிய உற்சாகத்தில் இருக்கார். அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க நினச்சதை தாண்டி ஒரு விஷயம் படத்தில் வந்திருக்குது அப்படின்ற ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் ஷூட்டிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து கடப்பாவில் வந்து படப்பிடிப்பு நடத்தினாங்க. அந்த கடப்பாவில் வந்து இந்த ஹோட்டல் வசதிகள்லாம் இல்லாதனால வந்து திருப்பதியில் தங்கி ஆன் ரோடாக போகிறதுக்கு டைம் ஆகணும், ஒரு தனியார் ஹெலிகாப்டரே வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத் லேபில் நிரந்தரமாக ஒரு செட்டே போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய செட்டு. நினச்ச போது ஏதோ பேட்ச் ஒர்க் எடுக்கணும்னா கூட டக்குன்னு போய் எடுத்துக்கலாம், அந்த மாதிரியான ஒரு செட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படம் வந்து கமலஹாசனுக்கு வந்து ஒரு பெரிய திருப்புமுனையை தரக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு அவர் நம்புறாரு. அதற்கு காரணம் வந்து விக்ரம் படம் தந்த அந்த வெற்றி, திரும்ப வந்து 2K kids எல்லாம் வந்து கமலுக்கு ஃபேன் ஆவாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தபோது அதெல்லாம் உடச்சிக்கிட்டு விக்ரம் வந்து ஒரு பெரிய அளவில் இதுவாகிடுச்சு. அது லோகேஷும் ஒரு காரணம். இப்போ சங்கருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி ராஜமௌலியை பீட் பண்ணி ஆகணும், மற்ற டைரக்டரில் பிரசாந்த் நீலை வந்து தாண்டிய ஒரு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முனைப்பில் வந்துட்டார். ஆனால் இந்தியன் 2 ஒரு பேசக்கூடிய ஒரு பரபரப்பான படமாக இருக்கும்.
இப்போ இன்றைய சினிமா துறையில் ஜொலிக்கக்கூடிய டேரக்டர்களுக்கு நான் சளைத்தவன் அல்ல என்றைக்குமே சங்கர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக அப்படி கூட சொல்லலாம். ஆமாம்,
ஓகே சார், அப்படியே சிவகார்த்திகேயன் வந்து இராணுவ வீரர் கெட்டப்பில் நடிக்க போகிறாரு அப்படின்னும் படங்களுடைய செய்திகள்லாம் வெளியாச்சு. இப்போ அந்த படம் பாதியில் நின்று போயிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, என்ன காரணம் சார்?
இல்லை, பாதியில் SK 21 Kamal production, Rajkamal films தயாரிப்பு, ரங்கூன் டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன். இங்கே தான் அதே போல் தான் பிரசாத் லேபில் அதுக்கான படப்பிடிப்பு தொடங்கி காஷ்மீருக்கு கொண்டு போனாங்க. அவர் ஒரு இராணுவ வீரராக நடிக்க போகிறாருன்னு சொல்லியிருந்தாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுகமான ஒரு பதிவுலாம் கூட போட்டிருந்தார் காஷ்மீரில் இருக்குன்னு. திடீர்னு வந்து அந்த காஷ்மீர்லேருந்து இப்போ கிளம்பி வந்துட்டாங்க. அதற்கான காரணம் என்னன்னு நம்ம விசாரித்த போது, இந்த G20 மாநாடு வந்து இந்தியாவில் நடக்க போகுது. அதில் முக்கிய நகரங்கள் வந்து சிலதெல்லாம் வந்து அந்த நகரங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட ஏரியாவாக அவங்க கொண்டு வராங்க. ஏறக்குறைய இராணுவ கட்டுப்பாட்டில் வருது அப்படின்னு. ஏன்னா முக்கியமான மாநாடு அது. அப்படின்போது இந்த காஷ்மீரில் வந்து படப்பிடிப்பு நடத்தவானா, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுனால ஓகே அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு இருக்கிற இங்கே இருக்கிற போர்ஷன் நம்ம எடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயம். படம் நின்று போல, ட்ராப் ஆகலை. கண்டிப்பாக அந்த படம் தொடரும்.
அதுக்குள்ள பாதையில் படப்பிடிப்பை ரத்து செய்து சிவகார்த்திகேயன் அவசரமாக திரும்பினார் அப்படிலாம் செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு சார்.
இல்லை,
சார், நேற்று நம்ம பேசியிருந்தோம், விஜய் அவர்களுடைய அடுத்த திரைப்படம் thalapathi 68 venket prabhu இயக்க போகிறார். அதனுடைய செய்திகள் இன்னும் இணையதளத்தை ஆக்கிரமிச்சிருக்கு. அதில் குறிப்பாக மியூசிக் டைரக்டருடைய யார் மியூசிக் டைரக்டராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு சண்டை இப்போவே ஆரம்பிச்சிருச்சு சார். யார் இருப்பா? ஏன்னா அனிருத் ஒரு புறம், இன்னொரு புறம் யுவன் சங்கர் ராஜா. யாரை தேர்வு செய்வார் தளபதி?
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தளபதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா venket prabhu யுவன் சங்கர் ராஜான்ற ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு காம்போ, எவ்வளோ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண விஷயங்கள் வந்து நீங்கள் சென்னை 28 ஆகட்டும், மங்காத்தா ஆகட்டும், அதில் பல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதற்கு காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு பேரும் பிரதர்ஸ் வந்து வெங்கட் பிரபுனாலே வந்து பிரேம்ஜி எப்படி இருப்பார், அதே போல் வந்து யுவன் சங்கர் ராஜாவும் இருப்பார். ஒரு படம் தான் வந்து பிரேம்ஜியே மியூசிக் பண்ணார் venket prabhu டைரக்ஷனில், மன்மதலீலைன்னு நினைக்கிறேன் வந்து. நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி வந்து ஓடுற குதிரை அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கும்பொழுது இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ல் இருக்கிறவர் வந்து அனிருத். இன்றைக்கி தெலுங்குலேயும் அவருக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. இன்றைக்கி ஸ்டார் படங்களுக்கு பூரா அவர் தான் மியூசிக் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி, ஒரு முறை வந்து ஒரு சமயம் venket prabhu சொல்லி இந்த மாதிரியான மியூசிக்லாம் யுவனால் கொடுக்க முடியும் சார், இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு டைரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் விஜய் கிட்ட சொல்லும்பொழுது அதை ஏற்றுக்கிட்டாருன்னா மறுபடியும் யுவன் சங்கர் ராஜா. ஏன்னா புதிய கீதைன்னு ஒரு படத்துக்கு பண்ணாப்புல, அதுக்கப்புறம் விஜய் கூட ஒரு படம் பண்ணவே இல்லை, அஜித் கூட தான் நிறைய படம் பண்ணியிருக்காரு. அதனால் திரும்பவும் இத்தனை வருஷம், ஒரு 20 வருஷத்துக்கு மேலே கழிச்சு மீண்டும் அமையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ஓகே சார், இந்த leo திரைப்படம் இன்னும் முடிவடையலை. அதற்குள்ள thalapathi 68 பேச்சுக்கள் அடிப்படை காரணம் என்ன? விஜய் அவர்களும் டக்குன்னு ஒரு டைரக்டரை சூஸ் பண்ணி அடுத்த படத்துக்கு நகர்றதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, நான் ஒரு சோர்ஸில் விசாரித்தப்போ கிடைச்ச தகவல் என்னென்னா வந்து இந்த படம் வந்து ஒரு 40-45 நாள் கால் ஷீட்டில் குறுகின காலத்தில் வந்து ஒரே ஷெட்யூல் கூட ஏறக்குறைய வந்து எடுத்துடலாம் அப்படின்னு அது ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஏஜிஎஸ்ன்னு ஒரு பேச்சு இருக்குது. இன்னும் அஃபிஷியலாக அவங்க சொல்லலை. இவருக்கான சம்பளம் கூட பார்த்திங்கன்னா 150 கோடின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இது கூட ஏன் அப்படின்னா வந்து விஜய் அடுத்த கட்ட நகர்வாக வந்து அரசியல் நகர்வுக்கு போயிட்டுருக்காரு. அதற்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. நலத்திட்ட உதவிகள் இந்த மாதிரி விஷயங்கள் அவருடைய பிறந்த நாளுக்கு நடக்கும்போது போன இதுலேயே நம்ம பேசியிருந்தோம். இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு மாவட்டமாக வந்து அந்த மக்கள் இயக்கம் சம்மந்தப்பட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. விஜயை பார்த்தீங்கன்னா பனையூரில் வந்து ஒரு பெரிய சந்திப்புக்கான ஏற்பாடு, மக்கள் இயக்க ரசிகர்களுடைய சந்திப்பு ஏற்பாடுக்கு முன்னெடுத்திருக்காரு. இது எல்லாம் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு வேலை. அதை எப்படி வந்து விஜய் வந்து அந்த களத்தில் இறங்க போகிறார் அப்படின்ட்டு வந்து அவருக்கு ஆலோசனையில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள், ரிட்டையர்டான அதிகாரிகள், அரசியல் அனுபவஸ்தாலிகள்லாம் வந்து ஐடியா கொடுத்துட்ருக்காங்கன்னு இந்த படம் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் பண்ணுற அந்த படத்தினுடைய வருமானம்லாம் வந்து அரசியலுக்கு பயன்படுத்தலாம் கட்சிக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னு. ஏன்னா வந்து ஒரு அரசியல் தலைவர்கிட்ட கூட, ஒரு மூத்த அரசியல் தலைவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு வந்து, நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிங்க தம்பி, அதே சமயம் வந்து பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணணும், இங்கே பணம் செலவு பண்ணால் தான் நிற்க முடியும் அப்படின்ற விஷயம். செலவு பண்ணதை எடுத்துடலாம், அது வேறு விஷயம், ஜெயிச்ச பிறகு அதை விட பன்மடங்காக எடுக்கலாம். இதெல்லாம் ஐடியா பண்ணி தான் இவர் வந்து இந்த மாதிரியான ஒரு குறுக்கில காலத்தில் ஒரு படம் பண்ணி தரலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதையே கூட பார்த்தீங்கன்னா இந்த thalapathy 68 ஒரு அரசியல் கதையாக ஒரு பிளாக் ஹியூமர் வச்சு ஒரு லைனை வந்து venket prabhu சொல்லியிருக்காருன்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு.
எப்படி மாநாடு படம் பார்த்துட்டு தான் venket prabhu அவர்களை விஜய் அவர்கள் பாராட்டினார் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அப்போ மாநாடு கதைக்களம் போல ஒரு அரசியல் சார்ந்த ஒரு படமாக இருக்கக்கூடுமா சார்?
நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாநாடு படம் வந்து வெற்றி காரணம் அதுதான். வந்து ஒரு நீங்கள் கதையாக அதை சொல்லும் போது ஒன்லைனாக ஈஸியாக சொல்லிடலாம். அது ஸ்க்ரீன் பிளேன்னு வரும்போது தான் அதில் வந்து venket prabhu நிறைய மேஜிக் பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து இவர் மூலமாக அந்த மாதிரியான ஒரு கதையை வந்து சொல்லி இவர் விஜயம் ஓகே பண்ணி மாநாடு மாதிரி இருக்காது அந்த சாயலில், இல்லைன்னா அரசியல் பின்னணியில் முழுக்க அரசியலை சொல்லாமல் அதில் ஒரு காமெடி கலந்து ஒரு விஷயம் கலந்து ஒரு அரசியல் கிரைம் த்ரில்லராக இது மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். ஏன்னா இனி வர அப்டேட்டை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாகவே அறிவிக்கல அவங்க, அதுவும் வேணும், ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா 90% அவர் தான் அப்படின்னு முடிவாயிடுச்சு. வந்து எனக்கு தெரிஞ்சு 2024 பொங்கலுக்கு இந்த thalapathy 68 படம் வருவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், கஸ்டடி படம் சமீபத்தில் வெளியாச்சு. அது வந்து கலவையான விமர்சனங்களை தான் பெற்று வருது. மிகப்பெரிய அளவில் வெற்றி எதுவும் பெறலை. இப்படியான தருணத்தில் விஜய் வந்து ஏன் சார் வெங்கட் பிரபுக்கு படம் கொடுக்கணும்?
அதுதான் என்னன்னு தெரியல வந்து. ஏன்னா ஒரு பக்கம் வந்து சுதா கொங்கரா வந்து கதை சொல்லியிருக்காங்க, கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருக்காரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைரக்டர் கோபிச்சந்தன் இருக்கும்போது திடுதிப்புன்னு venket prabhu அப்படின்ற ஒரு விஷயம். venket prabhu ஒரு கதையை சொல்லி கூட ஓகே வாங்கியிருக்க மாட்டார். ஒரு 4 லைன் சொல்லியிருப்பார், ஒரு 4 விதமான கதைக்கான லைனை சொல்லியிருக்கலாம், ஒன்று டிக் பண்ணியிருக்கலாம். சில இந்த மாதிரியான வந்து விஷயங்கள் இருக்கலாம். இப்போ அந்த டைரக்டர்லாம் வந்து இப்போ எனக்கு காம்போவாக வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் கூட முடிச்சு கொடுங்க அப்படின்போது அவங்க யோசனை பண்ணியிருக்கலாம். இல்லை அவ்வளோ நாள் ஆகாது சார், கொஞ்சம் நாள் அதிகமாக எடுத்துக்கும் அப்படின்போது இன்னும் ஃப்யூச்சரில் அவங்க கூட பண்ணிக்கலாம்ன்ற இவர் வந்து நான் எவ்வளோ நாள் கூட உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே இவ்வளோ சீக்கிரம் முடிச்சு தரேன், அதே சமயம் வந்து உங்களுக்கான படமாக அது இருக்கும் அப்படின்பொழுது ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருக்கலாம். ரெண்டாவது மங்காத்தா கொடுத்த ஒரு இயக்குனர், ஹிட் கொடுத்த இயக்குனர் தான் படத்தையும் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம். எப்படி ரஜினி கமலுக்கு ஒரு போட்டி இருக்குதோ அதுமாதிரி விஜய் அஜித்துக்கான போட்டி இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே சார், விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாரு, வெங்கட் பிரபு தான் உறுதியாக முடிவு பண்ணி வச்சிருக்காரா அப்படிங்கிறது இன்னும் ஓரிரு நாட்களில் தெரிஞ்சிடும் சார். சார், அப்படியே thangalaan படத்துலேருந்து ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்ட்டு விக்ரம் அவர்கள் வந்ததாக சொன்னோம். ஏன்னா எலும்பு முறிஞ்சிருச்சு அப்படிலாம் செய்திகள் ஓட வெளியே வந்துச்சு. இப்படி இருக்கும்போது ரஜினி அவர்களுடைய படத்தில் விக்ரம் பேசியிருக்கதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது, அது உண்மையா சார்?
இல்லை, அது கூட நம்ம விசாரித்தப்போ பார்த்திங்கன்னா ஒரு இந்த தாசே ஞானவேல் இயக்கிற படத்தில் வந்து சூர்யா நடிக்க போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருந்தது. பெரும்பாலும் ரஜினி வந்து அது ரஜினி படமாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவார் வந்து. ஏன்னா அப்படியேப்பட்ட அவருடைய மாப்பிள்ளைக்கே வேணான்னு சொல்லிட்டாரு. வேணாம், தனுஷ் படம் தனுஷ் படம் மாதிரி இருக்கட்டும், ரஜினி படம் ரஜினி படம் மாதிரி இருக்கட்டும்னு அதில் ரொம்ப தெளிவானவர். சினிமாவில் வந்து A to Z தெரிஞ்ச ஒரு நபர் வந்து. ஆனாலும் சூர்யா அப்படின்ற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு வந்து சூர்யாவுக்கான வாய்ப்பெல்லாம் அவர் கங்குவாவில் வந்து மிக ஆர்வமாக இருக்கா, அதுக்காக சில கெட்டப்லாம் அவர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காருன்னு திடீர்னு விக்ரம் கிட்டையும் பேசியிருக்காங்க. விக்ரம் கிட்ட பேசி ஒரு பெரிய தொகை கூட சம்பளம் பேசியிருக்காங்க. எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லிட்டு என்ன நினச்சாருன்னு தெரியல, திடீர்னு வேணான்ட்டார் அவர். வேணாம் எனக்கு அது சாரே பண்ணட்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததாக ஒரு தகவல். என்ன காரணத்துக்காகன்னு தெரியல. ஏன்னா ரஜினி படத்தில் இன்றைக்கி நடிக்கணும், சும்மா தலையை காட்டணுன்றதுக்காக ஜெயிலரில் பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்லேருந்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் வந்து உள்ளே இறங்கியிருக்காங்க. இவர் வேணான்னு சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேபி அதுக்கான காரணமும் என்னன்னு புரியல.
ஒருவேளை விக்ரம் மனசு மாதிரி படம் பண்ணுற மாதிரி கூட வாய்ப்புகள் அமையலாம் சார். என்ன நடக்குன்னு பொறுத்துன்னு தான் சார் பார்க்கணும்.
ஆமாம்,
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம் சார்.